அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். உணவே மருந்து. மருந்தை என்றைக்குமே உணவாக்கிடாதீங்க. உணவே மருந்துங்கிற வரிசையில் இன்னைக்கு அந்த உணவு ஏன் சில பேருக்கு மருந்தாக மாற மாட்டேங்குதுங்கிற விஷயங்களை உங்களை இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கரு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களை குறைக்கிது, உங்களுக்கு உங்கள் உடலுக்கு சேர விடாமல் பண்ணிடுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுடைய உடம்புக்கு சேரக்கூடிய சத்துக்களை இன்னொரு வகையில் குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா ஃப்ரிட்ஜுங்க. இதை சொன்னாலும் எல்லார் வீடுகள்லேயும் பிரச்சனை வரும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சில உறவுகள் கேட்பாங்க, ஏப்பா நாங்கள்லாம் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழியே கிடையாது, என்ன தான் சொல்கிற, என்ன தான் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் திட்டுவாங்க. முடியாத நீங்கள் பண்ண முடியாது தான் நான் ஒத்துக்கிறேன். முடிகிறவங்க பண்ணிக்கிட்டோம். கிராமங்களில் இருக்கிறாங்க எல்லாருக்கும் தினசரி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் கிடைக்குது, மீன் கிடைக்கிது, கறி கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து உடனடியாக கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே திணிக்கலைன்னா இவங்களுக்கு தூக்கமே வராது. இந்த இல்லத்து அரசிகளை பார்த்து கேட்குறேன், அன்னன்னைக்கு உங்கள் ஊரில் இன்றைக்கி கறி வைக்கணுமா, நேராக போனாக்கா அங்கங்கே கறி கடை இருக்கும். பக்கத்தில் உங்கள் தெருவுக்கே மீன் மீன் கூட எடுத்துகிட்டு வருவாங்க, மீன் கூடைக்காரங்க வருவாங்க. உங்கள் தெருவுலேயே மீன் கிடச்சிடுது. பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னாக்கா கடை தெருவில் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு உங்கள் எங்கெங்கே பக்கத்தில் பெரிய மார்க்கெட் இருக்குதோ அங்கேருந்து டைரெக்டாக கொ கொண்டு வந்துடுவாங்க. எங்கள் ஊர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணத்துலேருந்து நேரடியாக எங்களுக்கு காய்கறி வருது. பக்கத்தில் பொறையாத்துக்கு வருது, திருக்களாச்சேரிங்கிற ஊரில் வருது. எங்களுக்கு தாராளமாக கிடைக்குதுங்க காய்கறிக்கு, எங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த காய்கறியாக இருந்தாலும் சரி, கறியாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, உடனே வாங்கிட்டு வந்து அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே திணிச்சிடணும். இது வந்து தலையாய கடமை நம்ம இல்லத்து அரசிகளுக்கு. எவ்வளவு தான் கத்துனாலுங்க அவங்க கை ஜாமானை கொண்டுக்கிட்டு அங்கே தாங்க போகுது. எல்லா உணவையும் கொண்டுக்கிட்டு அந்த ஃப்ரிட்ஜில் எதை வைக்கலங்கிறீங்க. காசு பணம் தாங்க உள்ளே போகல, காசு பணம் மட்டும்தான் உள்ளே கொண்டு போய் வைக்காமல் நகைகளை வைக்காமல் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதையும் கொண்டு போய் சேஃப்டி பண்ணாலும் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. எல்லா பொருள் எல்லா உணவு பண்டங்களையும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே திணிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காய்கறியும் சரி, மற்ற மற்ற கறி மீன் எதுவாக இருந்தாலும் சரி, பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆ பொருள் சுத்தமாக இருக்குது, நாற்றம் இல்லாமல் இருக்குது, நல்லா ஃப்ரிட்ஜில் பார்த்தா பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதோட கீரையும் சேர்த்துங்க, கீரைகளை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறாங்க. உங்களெல்லாம் எத்தனை வைத்தியர் வந்தாலும் எத்தனை சித்தர்கள் வந்தாலும் உங்களை திருத்தவே முடியாது. திருந்திக்கிட்டிங்கனாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக்கலாம். டாக்டர்கிட்ட போய் நாள் கணக்கில் உட்காந்து செலவிடுறதுக்கு நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கலாம், அவ்வளோதான். டாக்டர்கிட்ட போனீங்கன்னாக்கா scan, x ray, blood test, இன்னும் யூரின் டெஸ்ட்டு, மோஷன் டெஸ்ட்டுன்னு எத்தனை டெஸ்ட்டு இருக்கோ அத்தனை டெஸ்ட்டும் நீங்கள் கொடுத்துட்டு அதை ரிசல்ட்டை வாங்கிட்டு மறுபடியும் டாக்டரை பார்த்துட்டு ஒரு நாள் உங்களுக்கு முழுசாக வேணும். ஒரு நாள் மட்டுமா செலவிடுறீங்க? பொருளாதாரம் எங்கே போயிடுச்சு? சரி, இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தெல்லாம் தப்பிச்சிக்கணுன்னாக்கா உணவு முறைகள் பழங்காலத்தில் எப்படி இருந்துச்சோ கொஞ்சம் மாறுனீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். முன்னாடியே ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன், அதே தான் பெண்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு சொல்கிறீங்க, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் உங்களால் வாழ முடியாதா? ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போங்க, எல்லார் வீடுகள்லேயும் ஃப்ரிட்ஜுகள் கிடையாது. ஃப்ரிட்ஜுகள் இருந்தது மிக மிக பெரிய வசதி வாய்ப்பு படைத்த இடங்கள்ல தான் ஃப்ரிட்ஜை பார்க்க முடியும். இன்னொன்று, இந்த ஃப்ரிட்ஜு எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னாக்கா, ஃப்ரிட்ஜு வந்த நோக்கமே மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன் போன மருந்து மாத்திரைகளை வந்து இந்த மாத்திரைகள் ஆங்கில மாத்திரைகளை தூக்கி உள்ளே கொண்டு போய் சேஃப்டி பண்ணி வைக்கிறதுக்கும், இன்ஜெக்ஷன் வெளியில் வச்சா அதனுடைய இது மாறிடும், தன்மை மாறிடும். அதுக்காக அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தான் பயன்படுத்தணும்பாங்க இன்ஜெக்ஷனை. அதுக்காக தாங்க ஃப்ரிட்ஜு வந்தது. கன்ஃபார்மாக அதுக்கு தாங்க வந்துச்சு, வேறு ரீசனே கிடையாது. ஆனால் அதை தவிர இன்றைக்கி எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறீங்க இந்த ஃப்ரிட்ஜை. கெட்டுப்போன உணவைத்தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் கண்ணுக்கு தான் அது கெட்டு போனது தெரியல, அதனுடைய நாற்றம் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் நல்லா இருக்குங்கிற வகையில் நீங்கள் சாப்பிட்றீங்க. அதில் உள்ள சத்துக்கள்லாம் இழந்து தான் நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் உள்ள உணவை யார் யாரெல்லாம் பயன்படுத்தி சாப்பிட்டுட்ருக்கீங்களோ புண்ணியமே கிடையாது. குறிப்பாக பால், மாவு இதை மெயினாக வைக்கிறீங்க. எந்த அளவுக்கு மாவை இந்த இட்லி மாவை வச்சு அதில் பயன்படுத்துகிறீங்களோ, தோசை மாவுகளை வச்சு பயன்படுத்துகிறீங்களோ, உங்கள் உடலுக்கு நாளுக்கு நாள் உங்களுடைய உடல் சத்துக்களை குறைச்சிக்கிட்டு தான் இருக்குமே தவிர எந்த சத்துக்களையும் உங்கள் உடலுக்கு சேர விடாது. ஃப்ரிட்ஜு அவ்வளோ கொடுமையான ஒரு விஷயங்க. ஆனால் எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் ஈஸியாக திணிக்கிறீங்க. எப்படி சத்துக்கள் இருக்கும், எப்படி உடல் ஆரோக்கியமாக இருக்கும்? இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த ஃப்ரிட்ஜு இல்லாமல் உங்களால் வாழ முடியாது அப்படின்னாக்கா, நீங்கள் டாக்டர் இல்லாமல் டேப்லெட் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் குக்கர் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாதுன்னா இதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. டாக்டர் இல்லாமல் டேப்லெட் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் உங்களால் வாழ முடியாது. எது எதையோ சாதிக்கிற நீங்கள் பெண்களால் எதுங்க முடியாது? பெண்கள் இன்றைக்கி எல்லா துறைகள்லையும் முன்னேறி இருக்காங்க. என்ன பேச்சா பேசுகிறீங்க?
அம்மி பிடிக்க முடியலங்க. எல்லா வீடுகள்லேயும் அம்மி இருக்குது. அது எங்கோ ஒரு ஓரத்தில் செதஞ்சு போய் கிடக்குது, அசிங்கமாக கிடக்குது அம்மி. அது எல்லாம் எவ்வளோ பெரிய பொக்கிஷம். இன்றைக்கி கரண்ட் இருக்குது, ஈஸியாக அம்மி மிக்சி அரைச்சிடுது, ஈஸியாக வேலை முடிஞ்சுன்னு நீங்கள் சோம்பேறி ஆகிட்டு இருக்கீங்க. நீங்கள் சோம்பேறியாக ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே இதுங்கெல்லாம் தான். இதுங்கெல்லாம் வந்துச்சு, என்னைக்கு வந்துச்சோ எல்லா பெண்களும் சோம்பேறி ஆகிட்டாங்க, உடல் பருத்து போயிட்டாங்க, உடல் பருமன் ரொம்ப அதிகமாகிடுச்சு. எடை பிரச்சனைக்கே இன்றைக்கி பல பெண்கள் எங்கனாக்கா அந்த எக்ஸசைஸ் பண்ணுற இடம் ஜிம்முக்கு போய் நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் அம்மியை நாலு டைம் அரைச்சிங்கன்னா பெரிய எக்ஸசைஸுங்க. அம்மியை ஏன் பயன்படுத்த முடியல உங்களுக்கு? வீட்டில் நாலு வேலைகளை ஓடி ஆடி செஞ்சிங்கனாக்கா, துணி துவைச்சிங்க, இந்த துணியை கொண்டு போய் போட்டு துவைச்சிங்கனாலே பெரிய எக்ஸசைஸுங்க. தூக்கி வாஷிங் மிஷினில் போட்டிங்க, எங்கேருந்து ஆரோக்கியம் வரும்? அம்மியை அரைச்சிங்கன்னா ஆரோக்கியம், அதை தூக்கி ஓரமாக போட்டிங்க, எங்கேருந்து ஆரோக்கியம் வரும்? நீ உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னா கொஞ்சம் உழைக்கணும், கொஞ்சம் மெனக்கெடணும். எதுவுமே இல்லாமல் எனக்கு நோண்டுது நோண்டுது, இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை, சுகர் பிரச்சனை, ப்ரெ ப்ரெஷர் பிரச்சனை, நின்றா வலிக்குது, குனிஞ்சா வலிக்குது, எந்திரிச்சா வலிக்குதுன்னாக்கா எந்த வேலையுமே செய்யாமல் சொகுசாகவே இருந்தால் உடல் முழுக்க வலிக்கும், உடல் செயலிழந்து போய் கிடக்கும், மூட்டுக்கு மூட்டை செயல் இருக்காது. நீங்கள் தான் வளையிறதில்ல, நிம்முறதில்ல, போய் பெருக்கிறதில்ல, கூட்டுறதில்ல, ஒன்றுமே கிடையாது. எங்கே இந்த உடலில் வலு இருக்கும்? நீங்கள் என்றைக்கு இந்த கொஞ்சம் பழைய முறையில் நீங்கள் மாறி சின்ன சின்ன விஷயங்களை வேலை செஞ்சு சாப்பிட்றீங்களோ, இப்போல்லாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் வேலையே கிடையாது. இந்த இல்லத்தரசிகள்லாம் இன்றைக்கி வந்து முடி முடியல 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 ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் முடியலனாக்கா இதுதான். நீங்கள் உங்கள் உணவு முறைகளை மாற்றணும், உணவு சமைக்கிற விதங்களை மாற்றணும், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்டா அது நமக்கு ஆரோக்கியமாக கிடைக்கும்ங்கிறது கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க. ஏங்க யூடியூப்பில் வருது, இன்ஸ்டாவில் வருது, எவ்வளவு தான் வந்தாலும் ஏன்னா பொழுதுபோக்கு அம்சங்களை மட்டும்தான் பார்க்குறீங்களே தவிர, அதிகமான நபர்கள் பார்க்குறாங்களே தவிர, இந்த மாதிரி உடலுக்கு ஆரோக்கியமான விஷயங்களை எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குதோ, எல்லாம் யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாமே ஒரு பிளாட்ஃபார்ம். நல்லதையும் கொடுக்குறாங்க, அதில் கெட்டதும் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ உள்ள சமூகம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்களே தேடி போயிட்டுருக்காங்க, பொழுதுபோக்கு விஷயங்களே தேடிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நல்ல விஷயங்களை இந்த பிளாட்ஃபார்மில் தேட ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்கள் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். நன்றி.